நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள்.
பிப்ரவரி இரண்டு இயேசுவை கோவிலில் அர்ப்பணித்த திருவிழா. தாய் திருச்சபை ஆண்டவர் இயேசு ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட திருவிழாவினை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. மோசேயின் சட்டப்படி ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட மரியன்னையும் யோசேப்பும் குழந்தை இயேசுவை இறைவனுக்கு அர்ப்பணிக்க எருசலேம் ஆலயம் கொண்டு சென்றார்கள். புனித மரியன்னையும் புனித யோசேப்பும் குழந்தை இயேசுவை எருசலேம் ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணிக்க எருசலேமில் வாழ்ந்தவரும் தூய ஆவியினை பெற்றவருமான சிமியோன் தூய ஆவியாரின் உணர்த்துதலால் ஆலயத்திற்கு வருகை தந்தார். குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்திய சிமியோன் இறைவனைப் போற்றி, ஆண்டவரே, உமது மீட்பை எனது கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம்மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை என்று கூறினார். எருசலேம் ஆலயத்தில் அல்லும் பகலும் நோன்பிருந்து திருப்பணிகளை செய்த எண்பத்து நான்கு வயது நிறைந்த இறைவாக்கினர் அன்னாவும் இயேசுவை அர்ப்பணிக்கப்பட்ட நிகழ்வில் பங்கு கொண்டு எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் இயேசுவை பற்றி பேசினார்.
ஆண்டவர் இயேசு ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட திருவிழா முதன் முதலில் கிபி நானூறாம் ஆண்டு எருசலேமில் பக்தியோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடப்பட்டதாக அருட்துறவி எஜேரியா பதிவு செய்கிறார். கிரேக்க திருச்சபையில் இத்திருவிழா ஆண்டவரும் அவர் தம் தாயும் சிமியோனையும் அன்னாவையும் சந்தித்த விழா என்றும் மெழுகுவர்த்தி திருநாள் என்றும் கொண்டாடப்படுகிறது. கிபி ஐநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலும் கான்ஸ்டாண்டினோபிள் நகரிலும் பரவியிருந்த பிளேக் நோய் அடியோடு நீங்கியதற்கு நன்றியறிதலாக பேரரசர் முதலாம் ஜஸ்டினியனால் இத்திருவிழா கொண்டாடப்பட்டதாக திருச்சபையின் வரலாறு பதிவு செய்கிறது. ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இருளின் பிடியில் சிக்கித் தவிக்கும் மக்களை ஆண்டவர் ஒளியின் மக்களாக மாற்றியருளும்படியாக உருக்கமோடு ஜெபிப்போம்.
வாரம் ஓர் அலசல். உலக புற்றுநோய் தினம்.
தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே. இயேசுவே உம்மை நான் காண வேண்டுமே. தொடும் என் காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே. இயேசுவே உம் குரலை.
உலக புற்றுநோய் தினம். புற்றுநோய் என்ற சொல்லை கேட்ட மாத்திரத்திலேயே இன்று பலரின் மனதில் பயம், சொல்லொணா வேதனை மற்றும் மரணம் என்ற இருள் சூழ்ந்த எண்ணங்களே முதலில் தோன்றுகின்றன. சமூகம் பெரும்பாலும் இந்த நோயை வாழ்க்கையின் ஒரு முற்றுப்புள்ளியாகவே கருதுகிறது. ஆனால் உலக புற்றுநோய் தினம் என்பது அந்த பயத்தை பற்றி பேசுவதற்கான நாள் அல்ல. மாறாக நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் இருண்ட வாழ்வில் ஒரு சிறிய மெழுகுதிரியாய் நம்பிக்கையை ஏற்றி வைப்பதற்கான ஒரு தொடக்கமாகும். இன்றைய மருத்துவ முன்னேற்றங்கள் புற்றுநோயை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிவதன் மூலம் முழுமையாக குணப்படுத்த முடியும் என்பதனை தொடர்ந்து நிரூபித்து வருகின்றன. எனவே இந்நாளின் உண்மையான நோக்கம் வேதனையை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, விழிப்புணர்வின் மூலம் அந்த வேதனையை தடுப்பதே ஆகும். மரண பயத்தை வென்று வாழ்வின் மீதான தீராத நம்பிக்கையை விதைப்போம். சரியான விழிப்புணர்வே புற்றுநோய்க்கு எதிரான முதல் மற்றும் மிக சிறந்த மருந்து என்பதை உலகுக்கு உரக்கச் சொல்வோம். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி நான்காம் தேதி உலக புற்றுநோய் தினமாக உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாள் புற்றுநோய் குறித்த அச்சத்தை போக்குவதற்கும் உலகளாவிய ரீதியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான மைல்கல்லாகவும் அமைகிறது. புற்றுநோய் என்பது தீர்க்க முடியாத நோய் என்ற தவறான பிம்பத்தை உடைத்து முறையான சிகிச்சை மற்றும் விழிப்புணர்வு மூலம் அதை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையை மக்களிடையே விதைப்பதே இந்த நாளின் முக்கியமான நோக்கமாகும். புற்றுநோயை பொறுத்தவரை நாம் அனைவரும் உணர வேண்டிய முக்கியமான உண்மை என்னவென்றால், சரியான நேரத்தில் கண்டறிந்தால் பல வகையான புற்றுநோய்களை முழுமையாக குணப்படுத்த முடியும் என்பதுதான். நோய் முற்றிய நிலையில் சிகிச்சைக்கு வருவதை விட ஆரம்ப அறிகுறிகள் தென்படும் போதே மருத்துவரை அணுகுவது உயிரை காக்கும் ஒரு கேடயமாக அமையும். புற்றுநோய் என்பது உடல் உறுப்புகளை பொறுத்து பல்வேறு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. உலகளவில் இன்று மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் போன்றவை மிக அதிகமாக காணப்படுகின்றன. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு வகை புற்றுநோய்க்கும் தனித்துவமான அறிகுறிகள் உள்ளன. குறிப்பாக புகைப்பிடிப்பவர்களுக்கு நுரையீரல் புற்றுநோயும், புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு வாய் புற்றுநோயும் ஏற்படும் அபாயம் அதிகம். இத்தகைய பாதிப்புகளை தவிர்க்க அந்தந்த புற்றுநோய் வகைகளுக்கான பிரத்யேக மருத்துவ பரிசோதனைகளை முன்கூட்டியே செய்து கொள்வது உயிர் காக்கும் மிக முக்கியமான செயலாகும். நமது அன்றாட வாழ்க்கை முறையை புற்றுநோய் உருவாவதற்கான முக்கிய காரணியாக அமைகிறது. புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீய பழக்கங்கள் மட்டுமின்றி இன்றைய காலகட்டத்தில் நாம் உட்கொள்ளும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் உடற்பயிற்சி இல்லாத வாழ்வியல் முறை ஆகியவை புற்றுநோய்க்கு சிவப்பு கம்பளம் விரிக்கின்றன. இவற்றுடன் சுற்றுச்சூழல் மாசு மற்றும் அதீத மன அழுத்தமும் சேரும்போது நமது உடலில் உள்ள செல்கள் பாதிப்பிற்குள்ளாகின்றன. நாம் நமது வாழ்க்கை முறையை சற்று மாற்றிக்கொண்டு ஆரோக்கியமான பழக்கங்களை கையாண்டாலே முப்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரையிலான புற்றுநோய்களை தடுக்க முடியும் என்பது மருத்துவ உலகின் உறுதியான கருத்தாகும்.
வருமுன் காப்பதே சிறந்தது என்ற பழமொழி புற்றுநோய்க்கு மிக சரியாக பொருந்தும். சமசீரான சத்துகள் நிறைந்த உணவு, தினசரி உடற்பயிற்சி மற்றும் போதுமான ஓய்வு ஆகியவை நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து புற்றுநோய்க்கு எதிரான கேடயமாக செயல்படும். புற்றுநோய்க்கு எதிரான போரில் நமது மிக சிறந்த ஆயுதம் முன்கூட்டியே கண்டறிதல் ஆகும். பல புற்றுநோய்கள் அதன் ஆரம்ப நிலையில் கண்டறியப்பட்டால் நவீன மருத்துவ சிகிச்சைகள் மூலம் அவற்றை நூறு சதவீதம் முழுமையாக குணப்படுத்த முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பலரும் பயம் மற்றும் தயக்கம் காரணமாக பரிசோதனைகளை தள்ளி போடுகிறார்கள். உடல் காட்டும் சிறு மாற்றங்களை கூட அலட்சியப்படுத்தாமல் தகுந்த மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்வது உயிர் காக்கும் செயலாகும். பயத்தை விடுத்து விழிப்புணர்வுடன் செயல்படுவதே இந்த நோயிலிருந்து தற்காத்து கொள்ளும் முதல் படியாகும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை நாம் பலவீனமானவர்களாக பார்க்கக்கூடாது. அவர்கள் ஒவ்வொருவரும் மாபெரும் வாழ்க்கை போராளிகள். அவர்கள் வெறும் உடல் வலியோடு மட்டும் போராடுவதில்லை. அதீத மன அழுத்தம், சமூகத்தின் மாறுபட்ட பார்வை மற்றும் பொருளாதார சவால்கள் என பல முனைகளில் மல்லு கட்டுகிறார்கள். இத்தகைய சூழலில் ஒரு நோயாளிக்கு மருந்துகளை விடவும் அறுவை சிகிச்சைகளை விடவும் அவர்களுக்கு அருகில் இருப்பவர்கள் காட்டும் அன்பும் ஆதரவும் தான் மிகப்பெரிய மன வலிமையை தரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒரு அரணாக நின்று அளிக்கும் ஊக்கமே அவர்களை நோயின் பிடியிலிருந்து மீட்டு ஆரோக்கியமான வாழ்விற்கு அழைத்து செல்லும். புற்றுநோய் என்பது ஒரு மனிதனின் உடலை மட்டும் பாதிக்கும் நோய் அல்ல, அது அவரது மனதையும் ஆழமாக பாதிக்கும் ஒரு சவாலாகும். புற்றுநோய் பாதிப்பு உறுதி செய்யப்படும் போது ஏற்படும் அதிர்ச்சி, சிகிச்சை காலத்தில் உண்டாகும் பயம் மற்றும் எதிர்காலம் குறித்த கவலைகள் நோயாளியின் மனநலத்தை வெகுவாக பாதிக்கின்றன. எனவே புற்றுநோய் சிகிச்சையில் மருந்து மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் தரப்படுகிறதோ அதே அளவு முக்கியத்துவம் நோயாளியின் மனநல ஆதரவிற்கும் வழங்கப்பட வேண்டும். நோயாளியின் மன வலிமையும் நேர்மையற்ற எண்ணங்களும் அவரது உடல் நலனை விரைவாக மேம்படுத்த உதவும் என்பதால் மனநல ஆலோசனைகளை சிகிச்சையின் ஒரு பிரிக்க முடியாத பகுதியாக கருதி செயல்படுவது மிக அவசியமாகும். இன்றைய இளைஞர்களாகிய உங்கள் கைகளில்தான் நாளைய ஆரோக்கியமான சமுதாயம் உள்ளது. ஆரோக்கியம் என்பது முதுமையில் தேடுவதல்ல, இளமையிலேயே நாம் விதைக்கும் நற்பழக்கங்களின் அறுவடை. புகையிலை, மது மற்றும் போதை போன்ற தவறான பழக்கங்களுக்கு இன்றே முற்றுப்புள்ளி வைத்து ஆரோக்கியமான வாழ்வியலை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் வெறும் விழிப்புணர்வு அறிந்து கொள்பவர்கள் மட்டுமல்ல, அதை சமூகத்தில் பரப்பும் தூதர்களாகவும் இருக்க வேண்டும். என்னால் முடியும், நான் மாற்றத்தை கொண்டு வருவேன் என்ற உறுதியோடு நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் எதிர்காலத்தில் ஒரு மாபெரும் புற்றுநோய் இல்லா சமூகத்தை உருவாக்கும் வலிமை கொண்டது. புற்றுநோய் என்பது பயந்து ஒதுங்க வேண்டிய நோய் அல்ல. அது தகுந்த கவனத்துடன் கையாளப்பட வேண்டிய ஒன்று. இந்த நோயை பற்றிய தேவையற்ற மௌனமே பல உயிர்களை காவு வாங்குகிறது. நாம் நோயை பற்றி பேசத் தொடங்க போதுதான் அதன் மீதான பயம் மறையும், விழிப்புணர்வு பிறக்கும். மௌனம் உயிரை கொல்லும் ஆயுதமாக மாறக்கூடும் என்பதால் அறிகுறிகள் குறித்தும் சிகிச்சை முறைகள் குறித்தும் வெளிப்படையாக பேசுவதே சிறந்தது. ஒவ்வொரு தனி மனிதனும் விழிப்புணர்வு பெற்று மற்றவர்களுக்கும் அதை கொண்டு சேர்க்கும் போதுதான் புற்றுநோய்க்கு எதிரான இந்த உலகளாவிய போராட்டத்தில் நாம் முழுமையான வெற்றி அடைய முடியும். உலக புற்றுநோய் தினம் என்பது வெறும் மருத்துவ தகவல்களை பகிரும் நாள் மட்டுமல்ல. இது மனித வாழ்வின் மதிப்பையும் அன்பின் சக்தியையும் நம்பிக்கையின் ஒளியையும் நமக்கு நினைவூட்டும் ஒரு உன்னதமான நாள். புற்றுநோயோடு போராடும் வீரர்களுக்கு நமது முழுமையான ஆதரவையும் அன்பையும் கவசமாக வழங்குவோம். விழிப்புணர்வுடன் வாழ்வதே இந்த நோய்க்கு நாம் தரும் சிறந்த பதிலடி. அச்சம் தவிர், நம்பிக்கை கொள் என்ற தாரக மந்திரத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுவோம். ஆரோக்கியமான தேசத்தை படைப்போம். நம்பிக்கையுடன் முன்னேறுவோம்.
தோடும் என் உடலினையே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. இயேசுவே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. தோடும் என் ஆண்டவரே, தோடும் என் வாழ்வினையே, இயேசுவே உம்மை போல் என்னை மாற்றுமே. தோடும் என்
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது வாரம் ஓர் அலசல் உலக புற்றுநோய் தினம். செய்திகள். உண்மையான மகிழ்ச்சி என்ன என்பதை இயேசு கூறும் அருள் பேறுகள் நமக்கு காட்டுகின்றன என்றும், மகிழ்ச்சியை நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கிறோமா அல்லது பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஓர் அருள்கொடையாக பார்க்கின்றோமா என்பதை பற்றி அவை நம்மை சிந்திக்க வைக்கின்றன என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. பிப்ரவரி ஒன்று ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை.
இயேசு கூறும் அருள் பேறுகள் பெரும்பாலும் துன்பத்தாலும் அநீதியாலும் சூழப்பட்ட உலகில் வழிகாட்டும் விளக்குகளாக தங்கள் பங்கை வலியுறுத்துகின்றன என்று விசுவாசிகளுக்கு எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. அருள் பேறுகள் ஒரு புதிய சட்டம் என்றும் அவை கல்லில் எழுதப்படவில்லை, மாறாக விசுவாசிகளின் இதயங்களில் எழுதப்பட்டவை என்றும் கூறிய திருத்தந்தை, ஏழைகள், பாதிக்கப்பட்டவர்கள், கனிவுடையவர்கள், இரக்கமுள்ளவர்கள் மற்றும் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையையும் மீட்பையும் வழங்குகிறது என்றும் விவரித்தார். ஏழைகளையும் துன்பப்படுபவர்களையும் கடவுள் மட்டுமே ஆசிர்வதிக்க முடியும் என்றும், ஏனெனில் அவர் அனைவருக்கும் அன்பு, நீதி மற்றும் அமைதியை வழங்கும் உன்னதமானவர் என்றும் விசுவாசிகளுக்கு நினைவூட்டினார் திருத்தந்தை. கடவுளிடம் மட்டுமே கனிவுடையோர், இரக்கமுடையோர் மற்றும் இதயத்தில் தூய்மையுடையோர் மகிழ்ச்சியை காண்கிறார்கள் என்று கூறிய திருத்தந்தை, கிறிஸ்துவின் படிப்பினை உலக எதிர்பார்ப்புகளுக்கு முரணான மகிழ்ச்சியின் தீவிரமான மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பார்வையை வெளிப்படுத்துகிறது என்றும் கோடிட்டு காட்டினார். மேலும் அதிகாரமும் செல்வமும் மகிழ்ச்சியை வரையறுக்கும் என்று எதிர்பார்ப்பவர்கள் கிறிஸ்துவின் செய்தியைக் கண்டு வியப்படைவார்கள் என்று குறிப்பிட்ட திருத்தந்தை, வரலாற்றின் உண்மையான அர்த்தம் வெற்றியாளர்களால் வடிவமைக்கப்படவில்லை, மாறாக ஒடுக்கப்பட்டவர்கள் மீதான கடவுளின் மீட்கும் அன்பினால் வடிவமைக்கப்படுகிறது என்று சுட்டிக்காட்டினார். அரசியலில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் உரையாடல், உள்ளடக்கம் மற்றும் வலுக்குறைந்தவர்கள் மீதான அக்கறை மூலம் அமைதியை கட்டியெழுப்புவதில் தீவிர பங்காற்ற வேண்டும் என்றும், உலகளவில் அமைதியை அடைவதற்கு முன்பாக அதனை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஒரே மனிதநேயம் ஒரே கோள் என்ற தலைப்பில் நிகழ்ந்த பன்னாட்டு மாநாடு ஒன்றின் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கிய உரையில் இவ்வாறு கேட்டுக்கொண்ட திருத்தந்தை, பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மதங்களைச் சேர்ந்த இளம் தலைவர்கள் போட்டியை விட ஒத்துழைப்பை தேர்ந்தெடுத்ததற்காக அவர்களை பாராட்டினார். சிக்கலான உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதற்கான ஒரு முக்கிய அணுகுமுறையாக ஒன்றிணைந்த பயணம் அல்லது பகிரப்பட்ட செவிமடுத்தல் மற்றும் தேர்ந்து தெளிதலை அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. சுற்றுச்சூழல், சமூக மற்றும் கலாச்சார அநீதிகளை நிவர்த்தி செய்வதன் அவசர தேவையை அவர்களிடத்தில் வலியுறுத்திய திருத்தந்தை, ஏழைகள், புலம்பெயர்ந்தோர் மற்றும் வலுக்குறைந்தோர் விலக்கப்படும் சூழலில் நீடித்த அமைதி என்பது சாத்தியமற்றதாக மாறிவிடும் என்றும் எச்சரித்தார். மனித உயிர்களை பாதுகாப்பதற்கான திரு அவையின் உறுதிப்பாட்டை மீண்டும் அவர்களிடம் உறுதிப்படுத்திய திருத்தந்தை, பரந்த அளவிலான பங்கேற்பு மற்றும் கூட்டொருமைப்பாட்டை ஊக்குவிக்கும் அரசியலமைப்புகளுக்கு அழைப்பு விடுத்தார்.
கிழக்கு காங்கோ ஜனநாயக குடியரசில் தங்கச் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்த இருநூறுக்கு மேற்பட்ட மக்களுக்காகவும் மொசாம்பிக் மற்றும் ஐரோப்பாவில் ஏற்பட்ட கொடிய புயல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் இறைவேண்டல் செய்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. பிப்ரவரி ஒன்று ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையின் இறுதியில் இந்த இறைவேண்டலை செய்தார் திருத்தந்தை. கடந்த மாதம் பல உயிர்களை பலிகொண்ட கிரான்ஸ் மொந்தானா தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் இதயம் நிறைந்த ஆறுதல் செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. காயங்களிலிருந்து நலமடைந்து வருபவர்களுக்கு தனது ஆறுதலையும் உடனிருப்பையும் வழங்கியுள்ள திருத்தந்தை லியோ அவர்கள் ஆன்மீக மற்றும் உடன்பிறந்த ஆதரவிற்கான திரு அவையின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தியுள்ளார். மேலும் விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்திலிருந்து வலிமையை பெறவும் அன்னை கன்னிமரியாவிடம் இறைவேண்டல் செய்து கொள்வதுடன் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை கொண்டிருக்கவும் ஊக்குவித்துள்ளார் திருத்தந்தை. தங்கள் அன்புக்குரியவர்கள் உண்மையிலேயே தொலைந்து போகவில்லை என்றும் மரணம் அல்லது துன்பம் கூட எதுவும் அவர்களை கடவுளின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்றும் குடும்பங்களுக்கு உறுதியளித்துள்ளார் திருத்தந்தை. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.